Naadhabrahmam யூடியூப் சேனல் வழியாகவும் முகநூல் பேஸ்புக் வாயிலாகவும் NatchiyarThirumozhiயின் நான்காம் திருமொழியின் பத்தாவது பாசுரத்தை ZakirHussain அவர்களிடம் இந்த தொடரில் கேட்போம். வணக்கம் ZakirHussain.
வணக்கம் சார். பத்தாவது Pasuram. பழகு நான்மறையின் பொருளாய் மதம் ஒழுகு வாரன் குழகனார் வரில் கூடிடு கூடலே. ழாவன்னா பாருங்க, தமிழினுடைய உச்ச சிறப்பு என்னவென்றால் ஆ தமிழுக்கு சிகரம் என்று சொல்வார்கள், ழாதான் தமிழுக்கு சிகரம். ஏன்னா இந்த ழாவன்னா நம்முடைய மொழியில் மட்டும்தான் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தனி சிறப்பு. இதுக்கப்புறம் மலையாளத்துக்கு போச்சு, அது வேற விஷயம். மலையாளமும் தமிழ் தானே, கொடுந்தமிழ் என்று சொல்வார்கள். அப்படி அந்த அந்த தமிழில் பழகு நான்மறையின் பொருளாய். பழகு நான்மறை என்றால் நான் மறைகளையும் பழக வேண்டும், சொல்லி சொல்லி அதை சந்தஸாக சொல்லி சொல்லி பழக வேண்டும். அது சொல்ல போனோம்னாக்கா இன்னும் ஒரு பெருசா அது போயிடும், வேண்டாம், இதோட நிப்பாட்டிப்போம். பழகு நான்மறையின் பொருளாய் என்றால் சொல்லி சொல்லி பழகக்கூடிய நான் மறையின் பொருளாய், அந்த மறை காட்டும் பொருளாய். மறை காட்டும் பொருள் என்பது என்ன? இதுதான் இறுதியாகப்பட்டவன் என்று இவனையே காட்டக்கூடிய சுட்டி பொருளாய் நின்றவன். அப்படி சுட்டு பொருளாய் நின்றவன் என்ன செய்யறான்? அவனே தானே இங்கு பிறந்து வந்திருக்கின்றான் கண்ணனாக. அப்படி பழகு நான்மறையின் பொருளாய் மதம் ஒழுகு, மதம் ஒழுகு வாரணம் உய்ய அளித்த. இந்த இடத்துல கஜேந்திர மோட்சத்தை வந்து சொல்றாங்க. மதம் மத வாரணம் என்றால் அத அந்த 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 ஹூஹூன்ற அந்த முதல்ல வந்து தன்னுடைய காலை பிடித்தவுடன் அந்த யானை என்ன செய்யுது? தன்னுடைய மதம் ஒழுகுது. அப்படியே கோபத்தால் என்ன செய்யுது? தன்னுடைய மதம் மதம் பிடிச்ச யானைன்னாக்கள் உங்களுக்கு தெரியும். ஏன்னா எந்த ஒரு கட்டுப்பாட்டிற்கும் அடங்காமல் தானே நின்று ஒரு பெரிய சத்தத்தை எழுப்பி கொண்டு அங்கும் இங்குமாக அலையும். அப்படிப்பட்ட அந்த காலை பிடிச்சிட்ட உடனே அவ்வளவு கோபம் அதற்கு, ஐயோ இந்த கால் வந்து பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்திலும் எப்படி செய்து தன்னுடைய மூளையை கொஞ்சம் யூஸ் பண்ணி இறைவனை வணங்க வேண்டும் என்பதாக அந்த இது ஆதி மூலமே சொல்லி கத்துது. மதம் ஒழுகு வாரணம் உய்ய அளித்த. உய்ய அளித்தனாக்ல என்ன அர்த்தம் இந்த இடத்துல? அது உய்ய, அது உய்ய என்றால் அவ அது சந்தோஷப்பட. அப்படி சந்தோஷம் எதுக்கு அது கிடைக்கும்? ஒண்ணு இந்த முதலை அழிக்கணும், இன்னொன்னு அதனுக்கு மோட்சத்தையும் கொடுக்கணும். அப்படி இரண்டுக்குமாக ஒரே நேரத்துல உய்ய அளித்த எம் அழகனார். எம் அழகனார் என்று சொல்வது இந்த இடத்துல அழகனார் என்று சொல்வது முதல்ல நான் சொல்லியிருக்கேன். இந்த பாசுரத்தை ஆரம்பிக்கும் போதே நான் சொன்னேன், இந்த Pasuram யாருக்காக பாடப்பட்டது என்றால் அழகனார், அழகர் கோவில் என்று சொல்லப்பட்டு சுந்தரராஜ பெருமாள் சுந்தர தோளுடையான் சுழலில் நின்று உய்துங்கொழோ என்று பாடின இந்த அழகர் கோவில் ஆஹ் மதுரைக்கு பக்கத்துல இருக்க திருமாலிருஞ்சோலை அழகருக்காக பாடப்பட்ட இந்த Pasuram தான் எம் அழகனார் என்று இந்த இடத்தில் விழிக்கின்றார். அப்படி கூப்பிடும் போது என்ன, எம் அழகனார் என்று சொல்லும் போது அந்த ஒரு உரிமை கேட்குது. என்னுடைய அழகன், என்னுடைய அழகன் என்று சொல்லும் போது அது ஒரு உரிமை, ஒரு பந்தம் ஒன்று அங்கே ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த பந்தத்துல என்ன செய்யறது? அணிய ஆட்சியர் சிந்தையுள் குழகனார். அணிய ஆட்சியர் அப்படிங்கிறது அணி அணி இந்த இடத்துல சீர்மிகுந்த ஆய்ச்சியர் அப்படின்னு தான் சொல்லணும். சீர்மிகுந்த என்றால் ஒழுக்கத்திலும் உயர்விலும் ஆஹ் பண்பாட்டிலும் உயர்ந்தவர்கள், இறைவனையே அடைய வேண்டும் என்கின்ற சரணாகதி தத்துவத்தை சிந்தையுள் கொண்டவர்கள். அணி ஆய்ச்சியர் சிந்தையுள் கொண்ட குழகனார். குழகனார் என்பது குழகனார் என்றால் அவர்கள் மனமெல்லாம் குழையும்படி செய்தவன். இவன் செய்யற செயல்களை பார்த்தாலே அவன் என்ன செய்வான், இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பரமாத்மா ஆகப்பட்டவன் எங்களுடைய ஆயர்பாடியிலே வந்து இந்த கண்ணனாக பிறந்து இப்படிப்பட்ட செயல்களை எல்லாம் செய்திருக்கின்றான் என்று குழைந்து போவார்களாம். அப்படிப்பட்ட அந்த குழைந்து போறது தான் என்ன செஞ்சிருக்காங்க, அணி ஆய்ச்சியர் சிந்தையுள் குழகனார் வரில் கூடிடு குடலே. அப்படிப்பட்ட குழ குழையும் தன்மையுடைய அணி ஆட்சியர் சிந்தையே குழையக்கூடிய தன்மையுடைய எம்பெருமானார் வரில் கூடிடு கூடலே என்பதற்காகத்தான் இந்த Pasuram பாடியிருக்கின்றார். பத்தாவது Pasuram மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். பழகு நான்மறையின் பொருளாய் மதம் ஒழுகு வாரணம் உய்ய அளித்த அழகனார் பழகு நான்மறையின் பொருளாய் மதம் ஒழுகு வாரணம் உய்ய அளித்த எம் அழகனார் அணி ஆய்ச்சியர் சிந்தையுள் குழகனார் வரில் கூடிடு கூடலே. இப்படியாக பத்து பாசுரங்களை பாடியிருக்கின்றார். இந்த நாலாம் திருமொழியில் மட்டுமே ஏறத்தாழ நா பாசுரங்களில் பதினோரு பாசுரங்கள் எண்ணிக்கையில் அதிகமாக பாடியிருக்கின்றார். என்றால் நூத்தி நாற்பத்தி மூணுன்னா பதினாலு திருமொழி, ஏதோ மூன்று பாசுரங்களில் எக்ஸ்ட்ரா ஒன்னு ஒன்னு பாடி இருந்ததுனால்தான் இது. அதுல முதல் பாடின எக்ஸ்ட்ரா பாடின Pasuram இந்த ஒரு Pasuram தான்.
நான்காம் திருமொழியின் பதினொன்றாவது பாசுரத்தை அடுத்த தொடரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
தயவு செய்து Naadhabrahmam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ததுடன் பேஸ்புக்கில் ஃபாலோ செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த தொடரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.